வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரெண்டு பை மூணு கமா நாலு பை அஞ்சு மற்றும் ஆறு பை இருபத்தஞ்சின் மீ போ வா ஹெச்சிஎஃப் யாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இங்க என்ன கேட்டிருக்கான்? ஹெச்சிஎஃப் என்ன கொடுத்துருக்கான்? ரெண்டு பை மூணு, நாலு பை அஞ்சு, ஆறு பை இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்கான். கரெக்டுங்களா? கரெக்ட். இதுல ஹெச்சிஎஃப்னு கேட்டுட்டா மேல இருக்கிற ரெண்டு நாலு ஆறுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். அப்போ ரெண்டு நாலு ஆறுக்கு நான் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா ரெண்டாம் வாய்ப்பாடுல வரும் ஓ ரெண்டு ரெண்டு, ஈரெண்டு நாலு, மூ ரெண்டு ஆறு, அவ்வளோதான். அப்போ ஹெச்சிஎஃப் வந்து ரெண்டு, கரெக்டா? அப்போ மேலே ரெண்டுன்னு வருதுங்க. இப்படி நான் தனியாக வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததா கீழே இருக்கு பாருங்க மூணு அஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு, இதுக்கு L C M கண்டுபிடிக்கணுங்க. அப்போ இங்க பாருங்க, நான் கீழே எட்டுமா மூணு அஞ்சு இருபத்தி அஞ்சு L C M கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்னா ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு வாய்ப்பால வந்தா கூட அதை எடுத்துக்கலாம். அப்போ நான் அஞ்சா வாய்ப்பாடு எடுக்கிறேன். மூணு அஞ்சா வாய்ப்பாடில் வராது. ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு முடிஞ்சிருச்சா? மீதி இப்போ வெளியில் இருக்கிற எல்லா நம்பரையும் நான் பெருக்கணும். அப்போது ஐ மூணு பாஞ்சு, பாஞ்சு அஞ்சு எவ்வளோ? பாஞ்சு அஞ்சுனா நமக்கு எவ்வளோ வரப்போகுது? அவ்வளோதாங்க. பாஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. அப்போ கீழே எழுபத்தஞ்சுன்னு வரும். அப்போ மேலே ரெண்டு கீழே எழுபத்தஞ்சு எங்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் கரெக்டாகவே இருக்கு. இது மனசுக்குள்ளேயே போடலாம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது. அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறாங்க. மொத்தம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கணக்கள் எடுத்துன்னு வந்திருக்கேன். L C M base பண்ணி H C F base பண்ணி எப்படி போடணும், அந்த நுணுக்கங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு கேள்வி ஹோம்ஒர்க்கும் கொடுக்க போகிறேன். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷின்ஸை ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். L C M ஹெச்சிஎஃப்ல நான் வந்து ஆல்ரெடி ஹெச்சிஎஃப்க்குன்னு தனியாக ஒரு எட்டு கேள்வியும் எல்சிஎம்முக்குன்னு தனியாக ஒரு ஆறு கேள்வியும் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக இப்போ இது மூணாவதாக L C M ஹெச்சிஎஃப்ல பின்னத்தை பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம். சரிங்களா? இது ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் பாருங்களேன், நான் முதல் கேள்வி எழுதிக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு பை அஞ்சு, மூணு பை அஞ்சு, அதுக்கப்புறம் ஒன்று பை ரெண்டு. இனி இன் மீ போமா L C M என்னன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? L C M.
என்ன கேட்டிருக்கானோ அந்த அந்த அதை மேலே இருக்கிற நம்பராக கூட நான் மேலே இருக்கிற நம்பரை செய்யுங்க. அதாவது உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் எழுதுறேன், ஃபார்முலான்னு சொல்கிறத விட உங்களுக்கு புரியறதுக்காக. L C M உங்களை கேட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு L C M எடுக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கு H C F எடுக்கணும். சரிங்களா? இங்கே என்ன கேட்கறானோ அதுதான் மேலே, கீழே வந்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட். இப்போ L C M மேலே போட்டோம்னா H C F கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். புரியுதா? அவ்வளோதாங்க. ஸோ நான் இதே H C F கேட்டால் அது நான் அங்கே ஒரு மூணு கணக்கு வச்சுருக்கேன், அங்கே சொல்லிக்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த கணக்கில் முதல்ல L C M கேட்குறான். அப்போ மேலே இருக்கிற ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஒன்றுக்கு L C M எடுக்கிறேன். L C M எடுத்தால் இது எல்லாமே வெவ்வேறு நம்பர்ன்றதால அப்படியே பெருக்கி வந்துதான் ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு அப்படின்னு வந்துடும். கரெக்டா? கரெக்ட். அதுக்கு அடுத்தது கீழே இருக்கிற அஞ்சு அஞ்சு ரெண்டுக்கு H C F கண்டுபிடிக்கணும். அப்போ அஞ்சு அஞ்சு ரெண்டுக்கு H C F எடுக்கணும்னா உங்ககிட்ட நான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஹெச்சிஎஃப்னாவே காமனாக இப்போ மூணு நம்பர் இருக்குன்னா மூணு நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். அப்படி வர மாதிரி நம்பரை மட்டும்தான் H C F எடுக்க முடியும். சரிங்களா? ஆனால் அஞ்சு அஞ்சு அஞ்சா வாய்ப்பாடில் வரும், ரெண்டு அஞ்சா வாய்ப்பாடில் வராது. அப்படி எந்த வாய்ப்பாடுலையும் இங்கே இருக்கிற நம்பர்ஸ் காமனாக வரலன்னா அது ஒன்றுன்னு அர்த்தம், அவ்வளோதான். அப்போது இந்த இதுக்கு ஒன்று, அப்போது ஆறு பை ஒன்று தான் சரியான விடை. இது எப்படி சொல்லலாம்னா ஆறு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. என்ன நல்லா புரிஞ்சுக்கணும், ஹெச்சிஎஃப்னா இங்கே எத்தனை நம்பர்ஸ் கொடுத்துருக்கானோ அத்தனை நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வரணும். சரிங்களா? அப்படி வந்தால் அந்த நம்பரை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ணலாம். வரல, ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வரலன்னாவே அந்த H C F ஒன்றுன்னு மாறிடும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இந்த சம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதை அழிச்சிட்டு அடுத்த கேள்விக்கு போடலாம். அடுத்தது ரெண்டாவது கேள்வி. இதை நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன். பட் நான் இன்னொரு கொஸ்டின் சொல்லி கொடுத்துட்டு அதை சொன்னா நல்லா இருக்கு இல்லையா, அதனால நான் பதினேழாவது கேள்விக்கு வந்துடுறேன். ரெண்டு பை மூணு, நாலு பை ஒன்பது, அஞ்சு பை ஆறு, ஏழு பை பன்னிரெண்டின் மீ போ மா L C M என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸிங்க. என்ன கேட்டிருக்கோம்? L C M. எல்சிஎம்னா மேலே இருக்கிற நம்பர் நான் எழுதிக்கிறேன் உங்களுக்கு புரியத்துக்காக. ரெண்டு பை மூணு, நாலு பை ஒன்பது, இருங்க பை போடல, ஆ அஞ்சு பை ஆறு, ஏழு பை பன்னெண்டுன்னு கொடுத்துருக்கான். இதில் L C M கேட்குறான். எல்சிஎம்னா மேலே இருக்கிற இந்த நம்பர்ஸுக்கு L C M கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு H C F கண்டுபிடிக்கணும். சரியா?
புரியுதா? புரியுது. ஒன்று ஒன்றா செய்வோம். அப்போ முதல்ல மேலே இருக்கிற நம்பருக்கு L C M கண்டுபிடிக்கணும். ரெண்டு, அதுக்கப்புறம் நாலு, அஞ்சு, ஒன்பது, அப்படி தானே? ஒம்பது தானே? ஏழு, ஏழு, சாரி ஏழு, அவ்வளோதாங்க. இப்போ இந்த நாலு நம்பருக்கு L C M கண்டுபிடிக்கணும்னா L C M பொறுத்த வரைக்கும் ஏதாவது ரெண்டு எண் கூட ஒரு வாய்ப்பாடில் வந்தால் அதை கூட ஒரு ஸ்டெப்பாக எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தா இது ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, அஞ்சு ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, ஏழு ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது. அப்படியே இறக்கிட்டேன். இதுக்கப்புறம் வேற ஏதாவது நம்பர்ஸ் வந்து காமனாக வாய்ப்பாடில் வருமானா வராதுங்க. அப்படி வரலன்னா வெளியிருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் பெருக்கிக்கணும். அப்போ பாருங்க, நான் பாருங்க சிம்பிளாக போடுறேன், ரொம்ப ஈஸியாக போட்டு கொடுத்துட்றேன். இங்கே பாருங்க, நான் ஐ ஏழு என்ன, ஐ ஏழு என்னன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறஞ்சு முப்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு ரெண்டு எவ்வளோ? எழுபது அப்படின்னு வரும். எழுபது ரெண்டு எவ்வளோ? அப்படி இங்கே எழுபது ரெண்டு எவ்வளோ? நூற்றி, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, நூற்றி நாற்பது. எழுபது ஏழு ஏழு கூட்டினா பதினாலு, ஒரு ஜீரோ போட்டால் நூற்றி நாற்பது. அப்போ மேலே நூற்றி நாற்பது. புரியுதுங்களா? இங்கே நூற்றி நாற்பதுன்னு எழுதிக்கிட்டேன். அடுத்தது கீழே கீழே வந்து L C M க மேலே வந்து L C M கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கீழே H C F கண்டுபிடிக்கணும். மூணு ஒம்பது ஆறு பன்னெண்டு, ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். மூணு ஒன்பது ஆறு பன்னெண்டு மனசுலேயே போடலாம், உங்களுக்கு ஒரு இது வந்துருச்சுன்னா ட்ரைனிங். இப்போ இது வந்து எல்லாமே மூணாம் வாய்ப்பாடில் வரும், அப்படி தானேங்க? ஒரு மூணு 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 ஒம்பது ஈர் மூணு ஆறு நாலு மூணு பன்னெண்டு. அதுக்கப்புறம் இங்கே மூணு ரெண்டு நாலுலாம் H C F எடுக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்போ இங்கே மூணுன்னு இருக்குது, அது மட்டும்தான் ஆன்சர். அப்போ அப்படியே பாருங்க, எங்கிட்ட இருக்கு பாருங்க, இங்கே கீழே மூணுன்னு வரும். இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். சுருக்க முடியாது. அப்போ நூற்றி நாற்பது வகுத்தல் மூணு ஆப்ஷன் டியில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. புரிஞ்சிருச்சுங்களா? புரியுதுப்பா. ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. அவன் L C M அப்படின்னு கேட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு L C M எடுங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு H C F எடுங்க. சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுங்க ஆன்சர். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் கே சாரி குரூப் ஃபோரில் டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டான், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. அப்படி என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ரெண்டு பை மூணு கமா மூணு பை அஞ்சு கமா நாலு பை ஏழு மற்றும் ஒன்பது பை பதிமூணின் மீ போ மாவை காண்க, கண்டுபிடி. L C M கேட்டிருக்கான். அப்போ எல்சிஎம்னா இந்த ரெண்டுக்கு மூணுக்கு நாலுக்கு ஒன்பதுக்கு மேலே L C M எடுத்துருங்க. கீழே வந்து மூணு அஞ்சு ஏழு பதிமூணுக்கு H C F எடுத்துருங்க. நான் சொல்கிற நம்பர்லாம் கேட்கும் போதே தெரிஞ்சிருக்கும் H C F எடுக்க முடியாது, ஒன்று ஆயிடுன்னு.
பாருங்க, நான் இன்டே சொல்லிட்டேன். அப்போ மேலே L C M கண்டுபிடிச்சாவே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆப்ஷன் ஏ ஒன்று பை பதினாறு, பி ஒன்று பை ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு, சி பன்னெண்டு டிவைட் பை நானூற்றி ஐம்பத்தஞ்சு, டி முப்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் ஆப்ஷன் தான், ஏன்னா இது எல்லாமே ஒரிஜினல் கேள்வி இல்லையா? ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது ஹெச்சிஎஃப்ஐ நோக்கி போவோம். பதினேழு முடிச்சாச்சு இல்லையா? பதினெட்டாவது கேள்வி. பதினெட்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். என்னன்னா ரெண்டு பை மூணு, நாலு பை அஞ்சு மற்றும் ஆறு பை இருபத்தி அஞ்சின் மீ போ வா ஹெச்சிஎஃப் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நீங்க கன்ஃபியூஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. இங்க என்ன கேட்டிருக்கான்? ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப்னா மேலே நீங்க பாருங்க, எழுதி காமிடுமா? ஹெச்சிஎஃப் உங்களை கொஷினா கேட்டா மேலே ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். இங்க என்ன கேள்வியோ அது மேலேங்க, ஓகேவா? அதுக்கு ஆப்போசிட் L C M கீழே கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். புரிஞ்சிருச்சா? புரியுதுப்பா. அது போடலாமா? அடடா போட்டுருவோம். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம ஒரு வாட்டி எழுதிக்கலாமா? ரெண்டு பை மூணு, அதுக்கப்புறம் வந்து நாலு பை அஞ்சு, அதுக்கப்புறம் ஆறு பை இருபத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து மேலே இருக்கிற ரெண்டு நாலு ஆறுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், கரெக்டா? ஸோ அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுது, இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குமே, இதில் அழிச்சிருங்க. இருங்க ஒரு செகண்டு, எல்லாமே டி இதுதான் இருக்கும். இதை அழிச்சு விட்டுடலாம். அழிச்சிட்டா தான் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுவும் இருக்கு இல்லையா? ஸோ அப்புறம் கன்ஃபியூஷனாக இருக்கும், அதனால் அழிச்சிட்டேன். ஓகே, மறுபடியும் ஒரு முறை எழுதிக்கலாம். ரெண்டு பை மூணு, அப்புறம் நாலு பை அஞ்சு, அதுக்கப்புறம் ஆறு பை இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. ஹெச்சிஎஃப்னா மேலே இருக்கிற ரெண்டு நாலு ஆறுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். அப்போ ரெண்டு நாலு ஆறு இந்த மூணு நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் அதுக்கு மதிப்பு வரும். இல்லை எதா எந்த வாய்ப்பாட்லையும் வரலன்னா அதோட மதிப்பு ஒன்றுன்னு அர்த்தம். இது ஹெச்சிஎஃப்க்கு, சரிங்களா? அப்போங்க இப்போ ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும் இல்லையா? ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தா ஒன்று ரெண்டு மூணு வந்து பார்த்தா ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வருமா காமனா அப்படின்னு பார்த்தா வராது. அப்போ இதுக்கு ஆன்சர் ரெண்டு மட்டும்தான். இருக்கிறதுல ஹெச்சிஎஃப் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. அப்போ மேலே ரெண்டுன்னு வந்துடுது, ஓகேவா? கீழே மூணு அஞ்சு இருபத்தஞ்சு, சரிங்களா? ஸோ மூணு அஞ்சு இருபத்தஞ்சு. இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டால் L C M கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்னா ஒன்றும் இல்லை, ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தாலும் அது ஒரு ஸ்டெப்பாக போடலாம், அப்படிதான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ அஞ்சாம் வாய்ப்பாடில் வரும், மூணு அஞ்சாம் வாய்ப்பாடில் வருமான்னு கேட்டால் வராது. அப்போ அப்படியே வந்துடும். அஞ்சு வந்து பார்த்தா ஓர் அஞ்சு அஞ்சுன்னு வரும், இருபத்தஞ்சு வந்து ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு வரும். இதுக்கப்புறம் கீழே மறுபடியும் சுருக்க முடியுமா, அதாவது ஹெச்சிஎஃப் எடுக்க முடியுமான்னு பாருங்க. முடியாதுன்னா அப்படியே விட்டுருங்க, சரிங்களா? எல்சிஎம் சாரி எல்சிஎம் எடுக்க முடியுமான்னு பாருங்க, எடுக்க முடியல அப்படியே விட்டுருங்க, சரிங்களா? ஏன்னா இந்த மூணு தனி வாய்ப்பாடு, ஒன்று தனி வாய்ப்பாடு, அஞ்சு தனி வாய்ப்பாடு. அப்போ இது மொத்தத்தையும் பெருக்கணுமா?
எல்சிஎம்னா மொத்தத்தையும் பெருக்கணும். அப்போ இங்கே பாருங்க, மூவஞ்சு பாஞ்சு, பாஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. அப்போது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, கீழே வந்து எழுபத்தஞ்சு. எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாகவே இருக்குது. இந்த இடத்துல சுருக்கு முடிஞ்சால் சுருக்கலாம், பட் சுருக்கிற மாதிரி வரல, அப்படியே ஆன்சர் டிக் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ பாருங்க, உங்களுக்கு தெளிவான கிளாரிட்டி கிடச்சிட்டு இருக்கும். ஸோ எப்படி போடணும்னு. அதனால தான் நான் ஒரு ஆறு சம் எடுத்துன்னு வந்தேன். அதில் பத்தொம்போதாவது கேள்வி நீங்கள் ஹோம்ஒர்க்காக போடுங்க. நான் அடுத்த கேள்வி நடத்திட்டு வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்து இந்த கிளாஸையே முடிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாமில் இந்த கேள்வி கேட்டிருக்கான். என்னன்னா நாலு பை ஒன்பது, ரெண்டு பை அஞ்சு, ஆறு பை ஒன்பது, ரெண்டு பை அஞ்சின் மீ போ மா மீ போ வா என்ன, மீ போ வா என்ன அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஸோ மீ போ வான்னா ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. சரிங்களா? ஹெச்சிஎஃப்னா இப்போ என்ன கொடுத்துருக்கான்? நாலு பை ஒன்பது, ரெண்டு பை அஞ்சு, ஆறு பை எட்டு, ரெண்டு பை அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹெச்சிஎஃப் கேட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கெல்லாம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். அப்போது நாலு ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டுக்கு இந்த நம்பருக்கு நான் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும்னா காமனாக ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வர மாதிரி இருக்கா அப்படின்னு பாருங்க. ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். அப்போ எடுங்க. ரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, அப்புறம் ஓ ரெண்டு ரெண்டு. மறுபடியும் இப்போ இதுக்கு கீழே இருக்கிற நம்பர் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வருமான்னு பார்த்தா ரெண்டு ஒன்று மூணுலாம் வராது. சரிங்களா? ரெண்டு ஒன்று மூணு ஒன்றுலாம். அப்போ அத்தோட முடிச்சுக்கிட்டு ரெண்டு ஆன்சர் மேலே கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இங்கே இடத்துல ரெண்டு, இங்கே மேலே ஒன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இங்கே எழுதிக்கிறேன். ஓகே, அடுத்தது கீழே வந்து ஒன்பது அஞ்சு எட்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் போடுவோம். ஒன்பது அஞ்சு எட்டு அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இதுக்கு நான் L C M கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்னா ஏதாவது ரெண்டு நம்பர் வந்து ஒரு வாய்ப்பாட்டில் வந்தாலும் அதை ஒரு ஸ்டெப்பாக எழுதலாம். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வாய்ப்பாடுன்னு எடுத்துட்டா ஒம்பது வராது, ஓரஞ்சு அஞ்சுன்னு வரும். எட்டு வராது, ஓரஞ்சு அஞ்சுன்னு வரும். பாருங்க, ஒரு ஸ்டெப் முடிச்சுட்டுனா அடுத்தது இப்போ இதில் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வருமா அப்படின்னு பார்க்கணும். வராதுன்னா அப்படியே நம்ம என்ன பண்ணிக்கலாம், பெருக்க வேண்டியது தான். மறுபடியும் நம்பர்ஸ் ஒரு மூணு செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, ஒம்பது அஞ்சு எட்டு அஞ்சு கரெக்டு வராது. சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ பாருங்க, அப்படியே பெருக்கலாம். அஞ்சு ஒன்பது என்ன அப்படின்னு கேட்டால் அஞ்சு ஒம்போதுன்னா நாற்பத்தஞ்சு, ஐ ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு கரெக்டா? ஸோ நாற்பத்தி அஞ்சா கூட எட்டை பெருகணுங்க. அதுவும் ஈஸி. நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு, தொண்ணூறு தொண்ணூறு நூற்றி எண்பது. நாலு முறை போட்டால் நூற்றி எண்பது வரும். இன்னொரு நூற்றி எண்பது போட்டால் முந்நூற்றி அறுபதுன்னு வரும். அவ்வளோதான், முந்நூற்றி அறுபது. பாருங்க, நான் எப்படி ஈஸியாக போட்டேன் பாருங்க. ஏன்னா நாற்பத்தஞ்சு இருக்குது, அந்த நம்பரை நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சும் தொண்ணூறுன்னு வருமா? தொண்ணூறு தொண்ணூறும் நமக்கு நூற்றி எண்பதுன்னு வரும். நாலு முறை போட்டால் எட்டு முறை போடணும். அப்போ நூற்றி எண்பது நூற்றி எண்பதும் முந்நூற்றி அறுபது, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்போது எல்சிஎம்மும் கண்டுபிடிச்சிட்டேன், ஹெச்சிஎஃப்பும் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ இதை சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுங்க. அப்போ இதில் பாதி ஒன்றுன்னு வரும், இதில் பாதி நூற்றி எண்பதுன்னு வரும். அப்போது ஒன்று பை நூற்றி எண்பது எங்கிட்டு இருக்குன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏல தெளிவாக இருக்குதுங்க. அவ்வளோதான், சிம்பிள். புரிஞ்சிடுச்சா? சூப்பர். அடுத்ததான் உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்று பை ரெண்டு கமா ஒன்று பை மூணு கமா ரெண்டு பை மூணு கமா மூணு பை நாலின் மற்றும் நாலு பை ஐந்தின் மீ போ வா வை காண்க, ஹெச்சிஎஃப் காண்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. தெளிவாக போடுங்க. ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க, அப்போ மேலே வந்து ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிருங்க, கீழே LCM போடுங்க. ஏதாவது சுருக்க முடியுமான்னு பாருங்க. சுருக்க முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே ஆன்சர் வச்சுக்கலாம். ஆப்ஷன் ஏ ஒன்று, பி பன்னெண்டு, சி நாலு பை அஞ்சு, டி ஒன்று பை அறுபது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. மொத்தம் ஆறு கேள்வியில் ரெண்டு கேள்வி ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். சப்போஸ் ஏதாவது கேள்விகள் புரியலனா எந்த கேள்வி புரியல அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.